Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்த ஒரு பொருள், ஒரு கிரைண்டர் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்கிட்ட இருக்கிற கிரைண்டர் வந்துட்டு நல்லா இருக்குது, பட் வந்துட்டு அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக அரைக்கிற மாதிரி இருக்குது. கல்லெல்லாம் கொஞ்சம் தேஞ்சிட்டா மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு ஸோ அது வேண்டாம், வேறு வாங்கணும் அப்படின்ட்டு அப்பப்போ யோசிக்கிறது, அதுக்கப்புறம் அதை அப்படியே தள்ளி போட்டுடுறது. ஸோ அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. யதார்த்தமாக இங்கே நூதனம் வரும்போது பக்கத்தில் வந்து பூர்விக்கால வந்து அப்ளையன்சஸ்லாம் இருக்க மாதிரி நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு மச்சி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமேன்னு வந்தோம். வந்த இடத்துல இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுலேயே வந்து மூணு லிட்ரு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அதையே ஒன்று வாங்குவோம் அப்படின்ட்டு திடீர்னு அபிக்கு கால் பண்ணி கேட்டேன். வாங்கிக்கோ, ரொம்ப நாளாகவே பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அந்த கிரைண்டரை வாங்கி வீட்டுக்கு வந்து வண்டி ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நூதனம் வந்தோம். நூதனம் வந்துட்டு கொஞ்சமாக திங்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு அப்படியே ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு அதையும் சாப்பிட்டுட்டு அதோட வந்து ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது அத்தை அம்மா வந்து அவங்க கிளம்பியிருந்தாங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லபடியாக வந்து சேர்ந்துருந்துச்சி. இது வந்து எதுக்காக மூணு லிட்ரு வாங்கிட்டேன் அப்படின்னாக்கா, கொஞ்சம் கூட குறைச்சி போட்டாலும் வந்துட்டு நமக்கு அழகாக வந்து அரைஞ்சி வந்துடும், வெளியிலலாம் வந்து தெரிக்காமல். ஸோ அதுக்காக தான் மூணு லிட்ரு வாங்கினேன். என்ன இருந்தாலும் ஃப்யூச்சருக்கு நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடும்போது தேவைப்படும் தான் இல்லையா. அதோடு வந்துட்டு வந்ததுமே வந்து கொஞ்சம் பச்சரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இதை வந்து அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாவு அரைக்கலாம் அப்படின்ட்டு. மாவு வந்து ஆல்ரெடி ஊற போட்டிருந்தேன். அது வந்து இன்றைக்கி இந்த கிரைண்டரில் அரைப்படணும்னு இருந்திருக்கு. யதார்த்தமாக தான் வாங்கினோம். ஆனால் நல்லா அமைஞ்சிருச்சு. சகீம் குட்டி வந்து நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைங்க வந்து ஒன்று ஒன்று நான் செய்கிறேம்மா கொடு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எனக்கு ஆசையாக இருக்க மாதிரி இருக்கும். அதுங்களாம் விளையாடுறாங்களே, சின்ன வயசில் நம்ம எவ்வளோ விளையாடி இருப்போம் இந்த மாதிரி அரிசியெல்லாம் அள்ளி நான் தான் போடுவேன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு. அந்த மாதிரி பிள்ளைங்க வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சரி நீயே போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே அப்படியே உட்காந்துருந்தேன். அவனும் அது கூட விளையாடிக்கிட்டே போட்டுகிட்டு இருந்தான். இப்படியே போட்டாக்கா எவ்வளோ நேரம்டா ஆகும் அப்படின்ட்டு நான் ஃபுல்லாகவே அதில் கொட்டி விட்டுட்டேன்.
இது இப்போ நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வந்து ஊற்றிட்டு நல்லா சுடு தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்க மாவை அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துல தான் அந்த கொ கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த கிரைண்டர், அது வச்சுருந்தேன். இப்போ அந்த இடத்துல இது வந்து நல்லா காம்பேக்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா உளுந்து மாவு, அதை வந்து போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். செத்த நேரத்தில் பட்டு மாதிரி அரைச்சிடுச்சு. இந்த கிரைண்டர் வந்து பொன்மணின்னு நினைக்கிறேன் இந்த கிரைண்டர். இது எதுவும் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நான் வாங்கினதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து அதோட வந்து நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே விருந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூசனோடய எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் தான் வந்து ஒரே ட்ரெண்டில் இருக்கு இல்லையா, இந்த கோவா ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ரெண்டு செட்டு இப்போ வாங்கினது தான். சரி இதில் ஏதாவது போடலாமா அப்படின்ட்டு பார்த்தேன். அந்த ட்ரெஸ்லாம் கொஞ்சம் பிடிக்க வேண்டியது இருக்குது. சரி பிடிச்சிட்டு அப்புறம் வேர் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டு ஸோ இந்த ட்ரெஸ் வந்துட்டு வேர் பண்ணேன். எங்கள் அண்ணன் வீடு இங்கேருந்து எனக்கு ஒரு நாலஞ்சு வீடு தள்ளி தான். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்துட்டாங்க. விருந்து வந்து எங்கள் அண்ணனுக்கு தான், பட் நாங்கள் எல்லாருமே சேர்ந்துருப்போம். யாராவது ஒருத்தவங்களுக்கு விருந்து கொடுத்தாலும் எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி தான் விருந்து இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ நீங்களாம் எப்படி விருந்து குடிப்பீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விருந்தில் தான் ஒரு கெட் டுகெதர் மாதிரி எல்லாருமே சேர்ந்து இருக்க முடியும் இல்லையா. அதனால வந்துட்டு ஒருத்தவங்களை விட்டுட்டு ஒருத்தவங்க செய்ய வேணாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சேர்ந்து தான் செய்வோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் வீடியோவில் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரியே வந்துட்டு ஃபேமிலியில் எல்லோரும் ஒன்றா ஹாப்பியாக இருங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்தி ரைஸ் தான். சிக்கன் மந்தி வந்து அண்ணன் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நானும் போயிட்டு கொஞ்சம் நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சில வேலைகள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். சிக்கன் மந்தியாக இருக்கட்டும் இல்லை மட்டன் மந்தியாக இருக்கட்டும், எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் மந்தி அப்படின்ட்டாலே வந்து அது ஸ்பெஷல் தான். இந்த சிக்கன் மந்திக்கும் இல்லை மட்டன் மந்திக்கும் மசாலா வந்து வேறு வேறு கிடையாது, ஒரே மசாலா தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மந்தி செஞ்சு அசத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் காட்டுறேன் இல்லையா, ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஹோம் மேடாக ரெடி பண்ண மந்தி மசாலா உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறோம். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எப்போவும் மந்தி செய்கிறது அப்படின்னாலே வந்து அது ஹோட்டலில் தான் நல்லாயிருக்கும், ரெஸ்டாரண்ட் போனால் தான் அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது இனிமே வந்து தேவையே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணணுன்ட்டு அவசியமே கிடையாது. எவ்வளோ சூப்பராக ஒரு ஃபேமிலிக்கே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
எங்ககிட்ட ஓடிஜி இல்லையே எப்படி கிரில் பண்ணுறது அப்படிங்கிற கவலையே வேணாம். ஸோ இன்னி வந்து ஓடிஜியில் தான் கிரில் பண்ணணுன்ட்டு கிடையாது. நம்ம தோசை தவா இருந்தாலே போதும், அதுலேயே வந்துட்டு நம்ம கிரில் பண்ணி எடுத்துடலாம். இப்போதைக்கு நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறது பிரியாணி மசாலா, மந்தி masala, chicken sixty five masala. இதில் எது வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில். அப்கமிங் டேஸில் பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் ஆட் பண்ணலான்னு இருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து ஹோம்மேடாக எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ், கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் உங்களுக்கு இந்த மசாலா எல்லாமே வந்து ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் அண்ணன் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தாராளமாக நீங்கள் என்னை நம்பி வாங்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் வந்து எனக்கு வந்து கேசரி ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி பண்ணோம். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே சஹானில் வச்சு சாப்பிட்டுடலாம், ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சஹான் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆளுக்கு ரெண் ஒரு சஹான், ரெண்டு பேர் அதில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ வந்துட்டு அது கூட வந்து க்ரீன் சட்னி அண்ட் வந்து மயோனிஸ் எல்லாமே மச்சி வந்து வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ட் கொஞ்சம் குக்கும்பர் அண்ட் கேரட் அதெல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு சாலட்க்கு. அப்புறம் வந்து மாங்காய் சீசனில் மாங்காய் இல்லாமல் எப்படின்ட்டு மாங்காவும் கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் போட்டு அதுவும் வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் கேசரி இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து விருந்துக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தது. விருந்துன்னு சொல்லிட்டாலே எங்கேருந்து தான் சந்தோஷம் வருமோ தெரியாது. உங்களுக்கு எப்படின்ட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி ஃபுல் டே ரெஸ்ட்டு, நைட் வரைக்கும் ஜாலி தான். சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு மைண்ட் செட் வந்துடும். பட் இந்த விருந்து டைம் எல்லாமே என்ன அப்படின்னாக்கா எங்கள் பசங்க யாருமே இருக்க முடியல. ஏன்னா அண்ணனுக்கும் வந்து லீவு முடிஞ்சிடும், விருந்தும் வைக்கணும், அதே சமயம் வந்து ஸ்கூலும் இருக்குது, குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கும் அனுப்பணும், லீவும் போட முடியாது. அப்படி இருந்துச்சு, இக்கட்டாக இருந்துச்சு. பட் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். வேறு என்ன பண்ணுறது, இதான் சுச்சுவேஷன். எல்லாத்தையுமே வீக்கெண்டில் தான் ஃபஸ்ட்டெல்லாம் பிளான் பண்ணுவோம். ஸோ இந்த டைம் வந்து அவங்களுக்கும் வேறு வேறு வேலைகள் இருந்ததுனால எல்லா விருந்துமே வந்து இந்த மாதிரி ஒர்க்கிங் டேஸ்லேயே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன், செம்மையாக வந்திருக்குல்ல. ஸோ இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. இல்லை உங்களுக்கு இந்த ரெசிபியும் வேணும் அப்படின்னாக்கா அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு அழகாக ஒரு பேப்பரில் மெஷரிங்கோடு வந்துட்டு பிரிண்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. அதை பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோ, ஸோ அதை பார்த்தீங்கனாலே ஈஸியாக பண்ணிடலாம். செம்மையாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து விருந்தெல்லாம் இருந்துச்சு. லாஸ்ட்டு வீடியோவில் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனில் அத்தா வந்து பார்க்கவே இல்லை, ஏன் அத்தா வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அத்தா வந்து வந்திருந்தாங்க. ஆனால் வந்துட்டு வெளியில் ஒர்க்கில் வந்துட்டு அவங்க பிஸியாக இருந்ததுனால அவங்கள வீடியோவில் என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, அத்தா இங்கே தான் இருக்காங்க. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு.
இந்த வீடியோவில் வேறு என்ன காட்டுறதுன்னு எனக்கும் தெரியல. ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கிறேன். முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்து நம்ம ரொட்டீன் விலாக் எல்லாமே பார்க்கலாம். குட்டீஸ் வந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு வச்சு கொடுத்து சாப்பிட வச்சாச்சு. அதுக்கப்புறம் டீ போடுற செக்ஷன் ஒன்னோடது போய் டீயை போடு ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மச்சிங்க வந்து டீ போட சொல்லிட்டாங்க. நானும் வந்துட்டு சரி டீ தானே போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுகிட்டு இருந்தேன். கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியாக போடுறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு கரண்டியை வச்சு அப்படி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக டிகாசன் இறங்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு தான் போடுவேன். எனக்கு அப்படி குடித்தா தான் வந்துட்டு அது டீ குடித்த ஒரு ஃபீலிங்கே இருக்கும். ஒரு ரெண்டு கொதி கொதிச்சிடுச்சு இறக்கணும் அப்படின்னு இருந்தாக்கா அது ஏதோ பச்சை வாசம் அடிக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு ஒரு பேரே உண்டு, சல்ல வரா அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பால் ஊற்றி வச்சா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு சூப்பராக ஒரு டீ போட்டாச்சு. அழகாக ஆற அமர அண்ணன் கூட சேர்ந்து உட்காந்து நாங்கள் அந்த டீயும் குடிச்சிட்டோம். ஸோ எங்கள் வீட்டில் நடந்த மூமெண்ட்ஸ் அப்படியே வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியல. பட் வந்து ஒரு மெமரிஸாக எங்களுக்கு இருக்கும். அண்ட் வந்துட்டு இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து வீடியோஸ் வந்து routine vlog and daily vlog அது எல்லாமே வந்து அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த ஒரு மாதம் எப்படி போச்சுன்னே தெரியல. அண்ணன் வந்ததுலேருந்து இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அதுவும் இந்த டைம் வந்து ஃபங்க்ஷன் வேறு இருந்தனால ஒரே பிஸியாக வந்துட்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் கிளம்புனதுக்கப்புறம் தான் ரொம்பவே வந்துட்டு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், லோன்லியாக ஃபீலாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா கலகலன்னு எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து இருந்துட்டு ஸோ இனிமேல் வந்துட்டு தனியாக அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் இருக்க போகிறோம்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி இருக்குது மனசுக்கு. நல்லா தூங்கி எழுந்திரிச்சி டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கே போவோம், ஏதாவது ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கடை இருந்துச்சு. அதில் வந்துட்டு எந்த பொருள் எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டியோ இல்லை ஒன் செவன்ட்டியோ சம்திங், எந்த பொருள் எடுத்தாலும் இதான் ரேட் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே திங்ஸுமே நல்லா இருந்துச்சு. சரின்ட்டு எல்லா திங்ஸும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்ததில் ஒரு நாலஞ்சு திங்ஸ் வந்து எடுத்தோம். சும்மா டீ வடிகட்டுறதுக்கு, ஸோ பாலாத்துறதுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி டேவை அப்படியே முடிச்சாச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.